அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி அகவல் உரை விளக்கம். சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக, உத்தமன் ஆகுக, ஓங்குக என்றன என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். சுத்த சன்மார்க்க சுகநிலை அனுபவத்தை பெறுவாயாக, உத்தமனாகி ஓங்கி வளர்வாயாக என்று கூறின. சுத்த சன்மார்க்க சுகநிலை எல்லா ஜீவர்களிடத்திலும் தயவும் பிரபஞ்சத்தின் மீது வெறுப்பும் இறைவன் மீது மாறாத அன்பு கொண்டு ஜீவகாருண்யத்தாலும் ஒழுக்கத்தினாலும் பக்தியாலும் தவத்தாலும் இறையருள் பெற்று அவ்வருளால் பிற உயிர்கள் படும் துன்பத்தை நிவர்த்தி செய்து சிற்சபையில் பரநாத நிலை அனுபவத்தில் பேரொளி கண்டு தெல் அமுதம் உண்டு பொற்சபையில் பொன்னொளி கண்டு ஞான சபையில் செவ்வொளியுடன் கலக்க பெற்று இத்தூல தேகத்தை சுத்த பிரணவ ஞான தேகமாக ஆக்கி கொண்டு எக்காலத்தும் எதனாலும் தடைபடாத ஒப்பற்ற பேரின்ப பெருவாழ்வை பெற்று இத்தூல தேகத்தை நித்திய தேகமாக்கி என்றும் அழியாமல் கடவுள் மயமாக்கி வாழ்தலே சுத்த சன்மார்க்க சுகநிலை ஒருவாறு என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக, உத்தமன் ஆகுக, ஓங்குக என்றனை என்ற அகவல் வரி ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்று ஆயிரத்தி.